அனைவருக்கும் வணக்கம். காமராஜரின் மனசாட்சி. நம்ம எல்லோருக்கும் ஒரு மனசாட்சி உண்டு. அது அவ்வப்போதுதான் நம்மிடம் வந்து பேசிவிட்டு போகும். சிலருக்கு அதுவும் பேசாது. காமராஜருக்கோ அவரது மனசாட்சி எப்போதுமே விழிப்பு நிலையில்தான் இறக்கும் வரையில் இருந்தது. இதற்கு எடுத்துக்காட்டாக இதோ ஒரு சம்பவம். சென்னையில் அவர் ஒரு பத்திரிகை முதலாளி. கப்பல் போன்ற தனது காரில் பவனி வந்து காமராஜர் இல்லம் சேர்ந்தார். காமராஜர் அவரை பார்த்து விட்டார். இருந்தாலும் அதனை காட்டிக்கொள்ளவில்லை. மாறாக நீண்ட வரிசையிலிருந்து பொதுமக்களை ஒவ்வொருவராக சந்தித்து கொண்டே இருந்தார். வெகு நேரம் காத்து கொண்டிருந்த முதலாளிக்கு கோபம் வந்துவிட்டது. நகர ஆரம்பித்தார். உடனே காமராஜர் தனது உதவியாளரை அழைத்து அந்த பணக்காரரை அழைத்து வர செய்தார். பின்னர் அந்த பணக்காரரிடம், என்ன கோபம் ரொம்பவும் வந்துவிட்டதோ? என்னை சந்திக்க வந்திருக்கும் ஏழை பாழைகள் பெரிய அளவில் நம்பிக்கை வைத்து கொண்டு என்னை சந்திக்க வந்திருப்பார்கள். ஒருவேளை அவர்களால் என்னை சந்திக்க முடியாமல் போய்விட்டால் மீண்டும் இன்னொரு தடவை செலவு செய்து கொண்டு என்னை பார்க்க வர வேண்டும். அது தண்ட செலவு தானே. ஆனால் உங்கள் விஷயம் அப்படியல்ல. கோடி கோடியாய் பணம் உங்களிடத்தில் குவிந்து கிடக்கிறது. நீங்கள் நினைத்தால் எப்போது வேண்டுமென்றாலும் இங்கே வந்து விட்டு போகலாம். அப்படி இருந்தும் கூட என்னை பார்க்க ஏன் வருகின்றீர்கள்? நான் முதல்வராக இருப்பதால் தானே. ஆனால் உண்மையில் அந்த இடத்தை எனக்கு தந்தவர்கள் யார்? இதோ இந்த ஏழை பாழைகள் தான். இதை யாராலும் மறுக்க இயலாதுதானே என்றெல்லாம் கூறி அந்த முதலாளிக்கு எல்லாவற்றையும் புரிய வைத்து அவர் வந்த விஷயத்தையும் இறுதியில் கேட்டு அனுப்பி வைத்தார். நன்றி, வணக்கம். தொடரும்.